கர்த்தரும் உலக ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பரிசுத்த வேதாகமத்தினுடைய சத்தியத்தை நாம் ஆழமாக பார்ப்பது என் மனதிலே ஆவியானவர் ஏவுகிறபடினால் அதை எடுத்து உரைக்க நான் விரும்புகிறேன். நம்ம எல்லாரும் இருக்கிற கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, தர்மையான விளைக்காமக்க நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்களோடு இடைப்படும்படி நாங்கள் செபிக்கிறோம். எங்களோடு பேசுவீராக. ஒவ்வொருத்தரோடு பேசும்படி நாங்கள் செபிக்கிறோம். வசனத்தின் வாயிலாக எங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையை பலப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் எங்களை தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தை மயப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய பலத்த பாதுகாப்பின் கரம் எங்களோடு இருக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். நீர் எங்களோடு இடைப்படுவீராக. இப்பொழுது உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பரிசுத்த வேதாகமத்தில் பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 17ஆம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, அருள்நாதர் இயேசு உயிர் தெழுந்த பிறகு அவர் சொல்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். விசுவாசிகளுக்கு என்ன அடையாளங்கள் நடக்கும் என்று சொல்லும் பொழுது, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். இரண்டாவது அடையாளம், நவமான பாஷைகளை பேசுவார்கள். விசுவாசிகளுக்கு அடக்கிற அடையாளங்கள் நவமான பாஷைகளை பேசுவார்கள். ஆங்கில வேதாகமத்துல they will speak with new tongues. They will speak. அங்க ஒரு இடத்துலயும் perhaps they will speak, they may or not speak. ஒரு வேளை பேசலாம், ஒரு வேளை பேசாமல் இருப்பான் இல்ல. They will, it's an affirmative sentence. அது உறுதிப்படுத்துகிற வார்த்தை. அவர்கள் அந்நிய பாஷையில் பேசுவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். குறிப்பாக கிறிஸ்துமஸ் நாட்களில் நம்ம ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை எப்பவுமே அந்த வசனம் எல்லா இடத்திலையும் எடுத்து உரைப்பது உண்டு. ஒரு கன்னிகை கர்ப்பவதியாய் குமாரனை பெறுவாள் என்று. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நீங்க வாசித்தீங்கன்னா 66 அதிகாரத்திலையும் தீர்க்க தரிசனங்கள் அடங்கி உள்ள புத்தகம், அதிகமாக தீர்க்க தரிசனங்கள் அடங்கி இருக்கிற புஸ்தகம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம். இந்த ஏசாயா தீர்க்கதரிசி அநேக காரியங்களை அவர் எடுத்து உரைத்திருக்கிறார். அதுலயும் சில காரியங்களை இப்போ முக்கியமான அந்நிய பாஷையை பற்றி அவர் எடுத்து உரைக்கிறதை நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் 12ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பரியாச உதடுகளாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தாரோடே பேசுவார். இதுவே நீங்கள் விதைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல், இதுவே ஆறுதல் என்று அவர்களோடே சொன்னாலும் கேட்க மாட்டோம் என்கிறார்கள்.
ஆனா ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 11, 12 பாத்தீங்கன்னா, பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடு பேசுவார் என்று அவர் எடுத்துரைக்கிறதை பார்க்கிறோம். அதே ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பதற்றமுள்ளவர்களின் இருதயம் அழுகை உணர்ந்து கொள்ளும்.
தெற்றுவாயுடைய நாவு தடையின்றி தெளிவாய் பேசும்.
அதவிதமாக தொற்று வாய் என்ற நாவு தடையின்றி தடையில்லாமல் பேசும். 33ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், ஏசாயா 33:19 வாசிக்க கேட்போம்.
உனக்கு விளங்காத பாஷையையும் மனிதருக்கரிய ஒருவிதமான பேச்சையும் உடைய அந்த புது ஜனங்களை நீ காணாதிருப்பாய்.
பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அந்நிய பாஷையை பற்றியும் மறுபாஷையை குறித்தும் விளக்கமாக கொடுத்து கொண்டே வருகிறார். இதை பரிசுத்த பவுல் அவர்கள் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 21ஆம் வசனத்துல அதை உறுதிப்படுத்துகிறதாக அவர் பேசுகிறார். கேட்போம்.
மறுபாஷைக்காரராலும் மறு உதடுகளாலும் இந்த ஜனத்திலிருந்து பேசுவேன். ஆகிலும் அவர்கள் எனக்கு கேட்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறதே.
பாருங்க, ரொம்ப அழகாக என்ன சொல்றாருன்னா, அது இந்த மூன்று ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் மூன்று பாகத்தையும் இந்த இடத்துல உறுதிப்படுத்துகிறதாக நம்ம பார்க்கிறோம். உண்மையாகவே ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன வசனங்கள்லாம் எந்த அளவுக்கு அதை உறுதிப்படுத்துகிறார் என்று பார்க்கிறோம். வேதத்தில் என்ன எழுதியிருக்கிறது? பரிசுத்தாவி வல்லமையாய் இறங்க ஆரம்பித்தார். பெந்தெகோஸ்தே நாளிலே பரத்திலிருந்து வல்லமை பெறுவதை வரைக்கும் நீங்கள் எருசலேமை தரித்திருங்கள் என்று சொன்னார். ஆனால் அந்த பரிசுத்தாவியானவர் இறங்கின உடனே நடந்த காரியத்தை அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் 4ஆம் வசனத்தில் காரியத்தை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். வாசி தம்பி.
அல்லாமல் அந்நியமயமான நாவுகளைப் போல பிரிபிரிக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்திருந்த வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள்.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பரிசுத்தாவியானவர் எல்லாரும் மேலும் இறங்கினார். அங்கே கூடியிருந்த யாவர் மேலும் இறங்கினார். அவர்களுக்கு தந்தருளின வரத்தின்படி வெவ்வேறு பாஷைகள் பேச தொடங்கினார்கள். பரிசுத்தாவியானவர் இறங்கினாலே முதலாவது அடையாளம் அந்நிய பாஷையில் பேசுவது. அதுதான் ஆவியானவர் தன்மேல இறங்கும் பொழுது உச்ச தலையிலிருந்து உள்ள கால் வரைக்கும் கர்த்தருடைய ஆவி உன் மேல இறங்கும் பொழுது உன்னை அறியாமலே பரிசுத்தாவியினுடைய ஏவுதலின்படி மறுபாஷையை பேச ஆரம்பிப்பீர்கள், பல பாஷைகளை பேசுவீர்கள் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இதே அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிங்க.
அப்படி இருக்க நம்மில் அவரவர்களுடைய ஜென்ம பாஷையிலே இவர்கள் பேச கேட்கிறோமே, இது எப்படி?
அந்த இடத்துல முதல் நூற்றாண்டுல திரளான ஜனங்கள் கூடியிருக்கிறாங்க. சீஷர்கள் யாவரும் பரிசுத்தாவியில் நிரப்பப்பட்டு அந்நிய பாஷையில கதறுகிறார்கள், சத்தம் போட்டு ஆண்டவரை புகழுகிறார்கள். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இவர்கள் நம்முடைய ஜென்ம பாஷையில என் தாய்மொழியில அவங்க பேசுறாங்களே, அது எப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. நான் வட இந்தியாவில் பல மாநிலங்களுக்கு நான் போயிருக்கிறேன், பல மாநிலத்துல நான் இருந்திருக்கிறேன். அப்போ அப்படி போயிட்டு இருக்கும் போது எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது ஒருத்தர் தமிழ்ல பேசிட்டா உடனே நின்று அவனை கூப்பிட்டு 2 வாரம் பேசினேன். என் தாய் மொழியில அங்க ஒருத்த ஒலித்து இருக்கிறார். அதுதான் ஜென்ம பாஷையில பேசுகிறோமே. அவர்கள் சீஷர்கள் மேல இறங்கியது பரிசுத்த ஆவியானவர். அவர்களுக்கு தெரியாது என்ன பாஷை என்பது. ஆனால் அங்கே கூடினவர்கள் சொல்கிறார்கள், இவர்கள் நம்முடைய ஜென்ம பாஷையில பேசுகிறார்களே என்று சொன்னார்கள். டாமி ஹிக்ஸ் என்ற அமெரிக்காவில் உள்ள ஊழியக்காரர் கர்த்தருடைய ஏவுதலின்படி ரஷ்யாவுக்கு போனார். கம்யூனிஸ்ட் ஆட்சி நடக்கும் பொழுது அங்கே போய் அவர் ஆண்டவரை பற்றி பிரசங்கித்தார். பிரசங்கிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களை கழுவி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொன்னார். அந்த மக்கள் அந்த மொழிபெயர்ப்பாளருக்கு கோபத்தோட சொன்னான்னா, இது கம்யூனிஸ்ட் ஆட்சி செய்யற நாடு, நான் இந்த வசனத்தை நான் சொல்ல மாட்டேன். உடனே விலகி போயிட்டாராம். உடனே இவருக்கு முழங்கால் போட்டு கதறி அழுதார், ஆண்டவரே இந்த நாட்டுக்கு கொண்டு வந்தீர், எனக்கு இந்த மொழி தெரியாது, எப்படி ஆண்டவரே என்னை வெட்கப்படுத்துவீரா? கதறிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னாராம், நீ எழும்பி நில்லு என்றார். எழும்பி நின்னாராம். தன்னை அறியாமல் அந்நிய பாஷையில கத்து கத்துன்னு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாராம். அது ரஷ்யா மொழியில அவர் பேச ஆரம்பித்திருக்கிறார். அங்க வந்தவர்கள் எல்லாரும் வசனத்தை கேட்டு அநேக பேர்கள் மனம் திரும்பினார்கள். எனக்கு அன்பானவர்களே, அவர்கள் மேல இறங்கினது, மகன் மேல இறங்கினது பரிசுத்தாவியானவர். ஆனால் அந்த மக்கள் சொல்கிறார்கள், இந்த நம்முடைய ஜென்ம மொழியில, நம்ம தாய்மொழியில அவர்கள் பேசுகிறாரே என்று. எனக்கு அருமையானவர்களே, இந்த பரிசுத்தாவியானவருடைய வல்லமை இறங்குகிறது. நீங்க வேதாகமத்துல எங்குமே நீங்க பாத்தீங்கன்னா, பரிசுத்தாவியானவர் இறங்கின அடுத்த நிமிடத்தில் அவர்களுக்கு என்ன சம்பவித்தது என்று பார்க்கிறோம். பேதுரு தன்னுடைய அனுபவத்தை பற்றி நம்ம பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம், 45, 46 இந்த 3 வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவர்கள் பல பாஷைகளில் பேசி தேவனை புகழ்ந்ததையும் பேதுருவோடு கூட வந்திருக்கிற கூட்டத்தில் இருக்கிற விசுவாசிகள் கேட்டபொழுது பரிசுத்த ஆவியின் வரம் புறஜாதிகள் மேலும் கொடுத்தருளப்பட்டது குறித்து பிரமித்தார்கள்.
பாருங்க, அவர்கள் ஆச்சரியப்படுகிறார். பேதுரு அந்த வீட்டுக்கு செல்லுகிறார், கொர்நேலியு வீட்டுக்கு. அவர் ஆண்டவரை பற்றி தான் பறைசாற்றி கொண்டே வருகிறார். கர்த்தருடைய வசனத்தை பற்றி பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். வேதம் என்ன சொல்லுகிறது? இந்த கர்த்தருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டுகிற அனைவர் மேலும் பரிசுத்தாவியானவர் இறங்கினார். அவர்கள் யாவரும் அனைவரும் அந்நிய பாஷையில பேச தொடங்கி விட்டார். எல்லாரும் ஆவியில நிரம்ப ஆரம்பித்தார்கள். உடனே பேதுரு என்ன சொல்லுகிறார்? ஆதியில நம்ம மேல இறங்கும் பொழுது அதே ஆவியானவர் இவர்களுக்கும் இறங்கி இருக்கிறார். எனவே எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா என்று கேட்டு அவர்கள் அனைவருக்கும் அந்த நேரத்தில் அவர்களுக்கு யாவருக்கும் முழு ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள். வார்த்தையை, கர்த்தருடைய வசனத்தை கேட்டார்கள். பரிசுத்தாவி அவர்கள் மேல் இறங்கினார். அந்நிய பாஷையிலே பேச ஆரம்பித்து விட்டார்கள். அடுத்தது முழுக்க ஞானஸ்நானத்தை கொடுக்கிறார்கள். பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, அநேக மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட மாத்திரத்திலே கர்த்தர் அந்நிய பாஷை அடையாளத்தோடு நிரப்புகிறதை நான் பார்த்திருக்கிறேன். உண்மையாகவே அது ஆச்சரியமான ஒரு அனுபவமாய் இருக்கிறது. கர்த்தரோடு பேசுகிறோம், ஆண்டவரோடு இசைந்திருக்கிறோம். எவ்வளவு பேரின்ப பாக்கியம் தெரியுமா? வேதாகமத்துல வாசித்து பாருங்க. அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை எடுத்து பாருங்க. அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க தம்பி.
அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்தபோது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார். அப்பொழுது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி
பாருங்க, பரிசுத்த பவுல் அவர்கள் அவர்கள் மேல் கைகளை வைக்கிறார். அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள், கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள், அவர் மீது கைகளை வைத்த அடுத்த நிமிடம் யாவரும் அந்நிய பாஷையிலே பேசுகிறார்கள். பரிசுத்தாவியானவர் வந்த உடனே இருக்கிற முதல் அடையாளம் அந்நிய பாஷையில் பேசுகிறார்கள். That is a definite manifestation of the infilling of the Holy Spirit. It's a definite experience. பெற்ற அனுபவத்துக்கு ஒரு நல்ல ஒரு காரியமா இருக்கிறது. இன்னைக்கு நம்ம ஒரு கல்லூரியில போய் BA, BSc, BCom படித்தால் அவனுக்கு கடைசியாக அவனுக்கு ஒரு நற்சான்றிதழ், ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, டிகிரி சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, கான்வெகேஷன்ல அவனுக்கு டிகிரி டிப்ளமோ கொடுக்குறாங்க. ஆனா பரிசுத்தாவி பெற்ற உடனே உனக்கு சர்டிபிகேட் ஒன்றும் கிடையாது, பரிசுத்தாவியானவருடைய அடையாளமே உனக்கு சர்டிபிகேட்டா இருக்கிறது. எவ்வளவு பெரிய ஆச்சரியமான ஒரு காரியமா இருக்கிறது பாத்தீங்களா? உலகம் முழுவதும், உலகம் முழுவதும் எல்லா தீவுகளிலும் எல்லா மக்கள் மத்தியிலும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட மாத்திரத்துல யாவரும் அந்நிய பாஷையில் பேசுகிறார்கள். யாவரும் அந்நிய பாஷையில பேசுகிறார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? பரலோக பாஷையில கர்த்தரை துதிக்க ஆரம்பிக்கிறார்கள், கர்த்தரை மகிமைப்படுத்த ஆரம்பிக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியமா இருக்கிறது பாருங்க. வேதாகமத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா கொரிந்து பட்டணத்தில் உள்ள முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களுக்கு பவுல் ரொம்ப அழகா எழுதுறாரு. 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். 1 கொரிந்தியர் 14:2.
ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறது ஒருவனும் அறியாதிருக்கும்படியால் அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான்.
அந்நிய பாஷையை குறித்து ரொம்ப அழகா பேசுறாரு இந்த இடத்துல. ஏன்னா அந்நிய பாஷையில் பேசுகிறவன் மனுஷரிடத்தில் பேசாமல் ஆண்டவரோடு பேசுகிறபடினால் ஒருவனும் அதை அறியான். அந்நிய பாஷை என்பது என்ன? உனக்கும் உன்னை படைத்த கர்த்தருக்கும் நெருங்கிய ரகசிய பேச்சு தொடர்பு. ரகசிய பேச்சு தொடர்பு. இன்னைக்கு தமிழ்ல நீங்க ஜெபம் பண்ணலாம், இங்கிலீஷ்ல ஜெபம் பண்ணலாம், எந்த உங்க உலக பிரகாரமான மொழியில ஜெபம் பண்ணலாம். ஆனா அந்நிய பாஷை என்பது என்னன்னா, ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு உனக்காக வேண்டுதல் செய்வார். உன் கஷ்டம், உன் தேவை, உன்னுடைய அங்கலாய்ப்பு, உன்னுடைய வேண்டுதல் பரிசுத்தாவினாலே ஜெபத்தை ஏறெடுக்கும் பொழுது அது உடனே உன் நீ வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் பரலோக சிங்காசனத்துக்கு நேராக போய் சேர்ந்து விடும். உடனே சேர்ந்து விடும், உடனே பதில் வந்து விடும். ஏனென்றால் பரலோக பாஷை மனுஷனிடத்தில் பேசாமல் ஆவியானவர் கர்த்தரோடு இசைந்திருக்கிறார், கர்த்தரோடு பேச ஆரம்பிக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, தமிழில், தாய்மொழி தமிழில் நல்ல வார்த்தை உண்டு, கெட்ட வார்த்தை உண்டு. ஆங்கிலத்தில் நல்ல வார்த்தை உண்டு, கெட்ட வார்த்தை உண்டு. எல்லா உலக பிரகாரமான மொழிகளிலும் நல்ல வார்த்தையும் உண்டு, கெட்ட வார்த்தையும் உண்டு. ஆனால் பரலோக பாஷையில கெட்ட வார்த்தை கிடையாது. பரிசுத்தமான பாஷை. பரலோகத்தின் துதிக்கிறதுக்கு பரிசுத்தமான பாஷை, பரிசுத்தமான மொழி. அந்த அயல் மொழியில நாம் ஆண்டவரை துதிக்க துதிக்க துதிக்க, பேச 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 உனக்குள்ளே ஒரு இளைப்பாறுதல், உன் மனதுக்குள்ள இருக்க குழப்பம் உன்னை விட்டு நீங்கிவிடும். உன் மனதுக்குள்ள இருக்கிற எல்லா விதமான கலக்கம் உன்னை விட்டு வெளியே வந்து விடும். கர்த்தர் உனக்கு ஒரு மன தெளிவை கொடுப்பார். எதற்கு நம்ம அந்நிய பாஷை பேசுகிறோம்? பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்க வாசிக்க அதை உன்னை ஆறுதல் படுத்தும், அதை உன்னை சந்தோஷப்படுத்தும். பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்தாவினால் ஏவப்பட்டு பேசினதுதான் வேத புஸ்தகம். வேத புஸ்தகத்தை அறிவதற்கு பரிசுத்தாவினால் நிறைவு கிடைக்கும் பொழுது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது பரிசுத்தாவியானவர் தான். பரிசுத்த வேதாகமத்தை வாசித்துக் கொண்டே இருக்கும் பொழுது 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பாருங்க.
அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி உண்டாக பேசுகிறான். தீர்க்கதரிசனம் சொல்லுகிறவன் சபைக்கு பக்தி உண்டாக பேசுகிறான்.
அந்நிய பாஷையை பேசுகிறவன் தனக்கு தனக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறார். நமக்கு எல்லாருக்கும் பக்தி இருக்கு, எல்லாருக்கும் பக்தி ஓரளவுக்கு இருக்கு, கொஞ்சமாவது இருக்கு, ஒரு 30-40% 10% இருக்கு. ஆனா அந்த பக்தி விருத்தி ஆகணும்னா நீ அந்நிய பாஷையில பேச வேண்டும். ஜபிக்க ஆரம்பித்த உடனே ஆண்டவரே என்று சொல்லி ஆவியிலே நிறைந்திருங்கள், ஆவியிலே நிறைந்திருங்கள், மாம்ச கிரியை நிறைவேற்றாதீர்கள். ஆவியிலே நிறைவே நிறைவே பெற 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 உன்னை அறியாமல கர்த்தருடைய பக்தி விருத்தி உண்டாகிறது. இதுல நான் இந்த ஜெபம் பண்ண ஆண்டவர் கேட்பாரா, கேட்க மாட்டாரா? கர்த்தருக்கு சித்தமா? பரிசுத்தாவினால் ஜெபிக்கிற ஜெபம் பரலோகத்துக்கு நேரடியாக போய் சேர்ந்து விடும். உன்னுடைய பக்தி விருத்தி ஆகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ச்சிக்கு அஸ்திபாரமா இருக்கிறது. பரிசுத்தாவியானுடைய அளவு நிறைவு தான் முக்கியமா இருக்கிறது. இதே காரியத்தை 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை எடுங்க.
நீங்கள் எல்லோரும் அந்நிய பாஷையிலே பேசும்படி விரும்புகிறேன்.
பவுல் என்ன சொல்றாரு? நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷையில பேசும்படி நான் விரும்புகிறேன். பவுல் அந்நிய பாஷையில அவர் ஒரு பெரிய வல்லுனர், மிகப்பெரிய வல்லுனர். அந்த வல்லுனருக்கு ஈடாக நம்ம யாருமே பார்க்கவே முடியாது. அதே காரியத்தை 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை பாருங்க.
உங்கள் எல்லோரிலும் அதிகமான பாஷைகளை பேசுகிறேன்.
பவுலு இந்த மாதிரி, ஹல்லேலூயா, பவுல மாதிரி ஒருத்தர் சாட்சி யாரும் சொல்ல முடியாது.
இதற்காக என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன்.
நான் எத்தனையோ போதகர் மாநாட்டுக்கும் போயிருக்கேன். எந்த ஒரு தலைமை போதகராது வந்து உங்களை எல்லாரையும் விட நான் அதிகமா அந்நிய பாஷையில பேசுகிறேன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்ல முடியாது. அவ்வளவுதான், அது பெரிய பெரிய பிரச்சனையில போய் முடிஞ்சிடும். பவுல் சொன்னார், உங்களை எல்லாரையும் விட முதல் நூற்றாண்டில எழுதின பவுல் சொல்றாரு, முதல் நூற்றாண்டிலிருந்து 21ஆம் நூற்றாண்டு வரைக்கும் உங்களை எல்லாரையும் விட அதிகமாக அந்நிய பாஷையில் பேசுகிறேன். அந்த பரலோக பாஷையில் அவர் பேசுனதுனால புதிய ஏற்பாட்டின் பாதிக்கு மேல அவர் எழுதியவர். எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? அந்த பவுல் புத்தகத்தை, இந்த மடலை, ஒவ்வொரு நிருபத்தை எழுதினால் அவர் எந்த அளவுக்கு அந்நிய பாஷையில பேசி எழுதியிருக்கிறார் என்று பாருங்க. இன்றைக்கும் பவுல் அவர்களுடைய நிருபத்தை வாசிக்க வாசிக்க நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வருகிறது. நமக்குள்ள இப்பதான் எழுதி, நேற்று தான் எழுதி எனக்கு போஸ்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன், நேற்று தான் அவர் எனக்கு அனுப்பியிருக்கிறாரு. அவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை. அதை நாம் எந்த அளவுக்கு படிக்கிறோம், எந்த அளவுக்கு தியானிக்கிறோம், எந்த அளவுக்கு நம் ஆன்மீக வாழ்க்கையில வளர்ச்சி அடைகிறோம், அதுதான் முக்கியமா இருக்கிறது. 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம்.
இப்படியிருக்க சகோதரரே, தீர்க்கதரிசனம் சொல்லும் நாளில் அந்நிய பாஷையிலே பேசுகிறதற்கும் தடை பண்ணாதிருங்கள்.
அந்நிய பாஷைகளை பேசுவதற்கு தடை பண்ணாதிருங்கள். எல்லா சபைக்கு முன்னாலே இந்த போர்டு போட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்நிய பாஷையில பேசுவதற்கு தடை பண்ணாதிருங்கள். பரிசுத்த ஆவியினாலே நிறைவு பெற பொழுது நாம் பலன் அடைகிறோம். அப்போஸ்தலர் 1:8 பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள், நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைவீர்கள். அந்த உன்னதமான பலன், அந்த உன்னத பலன் நம்ம மேல இறங்க வேண்டும், மேல இறங்க வேண்டும். நமக்கு இன்னைக்கு தேவையானது, முக்கியமானதுன்னா பரிசுத்தாவியினுடைய பலன். அந்த பரிசுத்தாவியினுடைய பலன் இருந்தால் மெய்யாகவே நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஆண்டவர் சொல்றாரு நியாயாதிபதிகள்ல, உன்னிடத்தில் உள்ள பலத்தோடு போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா. பரிசுத்தாவியினுடைய உன்னதமான பலன், அந்த பரிசுத்தாவியினுடைய பலன் மனிதனை ஆறுதல் படுத்தும், தைரியப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், சந்தோஷப்படுத்தும். எவ்வளவு பெரிய பலன் தெரியுமா? இன்றைக்கு கூட இந்த பரிசுத்தாவி பெற்ற தேவ மனிதர்களெல்லாம் நான் நினைச்சுக்கிட்டே இருந்தான்னா என் உள்ள சந்தோஷத்தினால் நிரம்பி வழிஞ்சிடும்.
தானியேலுக்கு தெரியும், நாளை காலையில 10 மணிக்கு அவனை சிங்க கபியில போட போறான். வழக்கத்தின்படியே அவர் பலகைகளெல்லாம் திறந்து சத்தம் போட்டு நல்லா ஜெபம் பண்ணார். அவருக்கு தெரியும் நாளை காலையில அவர் தூக்கி சிங்க கபியில போட போறாங்கன்ட்டு. பயப்படவே இல்லை. வந்தாங்க, அல்லேக்கா தூக்குனாங்க, தூக்கி சிங்க கபியில போட்டாங்க. சிங்கத்தின் மேல அப்படி ஒத்துன்னு விழுந்தாரு. விழுந்த உடனே நல்லா படுத்து தூங்கிட்டாரு, நல்லா தூங்கிட்டாரு. அப்புறம் ராஜா வந்து கூப்பிட்ட உடனே, ராஜாவே வாழ்க, நான் இன்னும் இங்கதான் இருக்கேன். உடனே வெளியே கொண்டு வந்தார். எவ்வளவு அருமையா இருக்கு பாத்தீங்களா? 21ஆம் நூற்றாண்டில் உள்ள தானியேல் கிட்ட அரசர் நாளை காலைல 10 மணிக்கு உன்னை சிங்க கபில தூக்கி போட போறேன்னா அந்த தானியேல் என்ன பண்ணுவார் தெரியுமா? உலகம் முழுவதும் உள்ள அத்தனை பேருக்கும் வாட்ஸ்அப் அனுப்பிடுவாரு. நாளை காலைல 10 மணிக்கு போக போறேன் பிரதர், எனக்காக கண்ணீரோடு ஜெபம் பண்ணுங்க பிரதர், நீங்க எல்லாரும் உபவாசத்துல இருங்கன்ட்டு. ஆனா அவர் கொஞ்சம் கூட பயப்படாது. எனக்கு உண்மையாகவே தானியேல் நினைச்சா ஒரே சந்தோஷத்தினால் நிரம்பி வழிகிறது. எனக்கு அன்பானவர்களே, ஈராக் நாட்டில் தானியேலுடைய கல்லறை இருக்கிறது. ஈராக் நாட்டில் தானியேலுடைய கல்லறை இருக்கிறது. அந்த கல்லறையை அவ்வளவு பத்திரமா பாதுகாத்திருக்கிறாங்க, பாதுகாத்துட்டு வர்றாங்க. அந்த ஈராக் நாட்டினுடைய தானியேலுடைய கல்லறையை, அந்த கல்லறையை சுத்தி ஒரு தண்ணி ஓடுது, தண்ணி ஓடுது. என்ன சொல்றாங்க, யாருக்கு எந்த விதமான தோல் சம்பந்தப்பட்ட ஸ்கின் டிசீஸ் இருந்தாலும் அந்த தண்ணியில போய் அப்படி தொட்டு குளிச்சுட்டாங்கன்னா அந்த ஸ்கின் டிசீஸே போயிடும். அப்படி இருக்கு, இவ்வளவு வல்லமையா இருக்கு. ஒரு இறந்து 4000 வருஷம் ஆச்சு, ஆனாலும் அவருடைய கல்லறையில் எவ்வளவு வல்லமையா இருக்கு பாருங்க. உண்மையாகவே எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் அந்த கல்லறைக்காக போயிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி இருக்கு. அவருக்கு அவ்வளவு தேவ மனுஷன், அப்படி தேவனுடைய மனுஷன். சடாம் ஹுசைன் என்ற ஈராக் அதிபராக இருந்தவர் ஒவ்வொரு வருஷமும் தானியேலுடைய கல்லறைக்கு ஒழுங்கா போவாராம். போய் அங்க நின்று ரொம்ப நேரம் அவரு தியானம் பண்ணுவார். இருக்கிறதுல உலகத்திலே கலக்கின ஆளு, ஆனாலும் அவருக்கு ஒரு இருந்தது. உண்மையாக தான் ஈராக்கை குறித்து நான் அதிக சந்தோஷப்படுவேன். காரணம், பரிசுத்த வேதாகமத்துல இஸ்ரேலுக்கு விட அடுத்த முக்கியமான இடம் என்றால் ஈராக். ஈராக் ஏதேன் தோட்டம் அங்கேதான் இருக்கிறது. அங்கேதான் கர்த்தர் ஆதாமோடு உலாவின இடம். ஈராக் கல்தேர் என்ற இடத்தில் இருந்தால் ஆபிரகாம் புறப்பட்டு வந்தார். நோவா ஆரராத் மலை ஈராக்கில் இருக்கிறது. அது மாத்திரம் இல்ல, ஈராக்கில் வந்து பெரிய தேவ எசேக்கியேல் மற்றும் பெரிய தேவதாசர்கள் அங்கே சென்றார். அங்கே போய் அவர் ஊழியத்தில் இருந்தார்கள், நன்றாக செய்தார்கள். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா இருக்கிறது. அந்த ஒரு காரியத்தை நான் எண்ணி பார்க்கும் பொழுது கடைசியாக அந்த இடத்தில் போய் ஊழியத்தை செய்த ஒரு தேவனுடைய மனுஷன் அருமையாக ஆண்டவரை விட்டு விலகி ஓடினான். ஆனாலும் கர்த்தர் நினைவு பட்டணத்துக்கு அனுப்பினார். நீ போப்பா, நினைவு பட்டணத்துக்கு போன. நினைவு பட்டணம் ஈராக்கில் தான் இருக்கிறது. அந்த இடத்துக்கு பேர் கிர்குக். இன்றைக்கும் அங்குள்ள அத்தனை பேரும் கிறிஸ்தவர்கள், அத்தனை பேரும் கிறிஸ்தவர்கள். எவ்வளவு பேரின்ப பாக்கியமா இருக்கு பாருங்க. பரிசுத்தாவினால் நிறைந்த தேவ மனிதர்கள், பரிசுத்தாவினால் நிறைந்த தேவ மனிதர்கள் தேவனுடைய ஆவினால் ஏவப்பட்டு சேர்ந்தார்கள். பரிசுத்தாவி நம்மிடத்தில் வரும் பொழுது நாம் பலன் அடைவோம். யோவேல் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலே ஆவியை ஊற்றுவேன். கடைசி நாட்களில் எல்லார் மேலே ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னார். இன்று கர்த்தருடைய ஆவியானவர் எல்லா இடங்களிலும் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. யோவான் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் எடுத்து வாசிங்க. யோவான் 16வது அதிகாரம் 13ஆம் வசனம்.
சத்திய ஆவியாகிய வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்ட யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
பரிசுத்தாவியினால நீங்க நிறைவு பெறுவதற்காக இருக்கும் பொழுது வேதாகமத்துல உங்களுக்கு விளங்காத காரியத்தை வெளிப்படுத்துவார், உங்களுக்கு புரியாத காரியத்தை வெளிப்படுத்துவார், ஆழமான சத்தியத்தை எல்லாவற்றையும் கர்த்தர் வெளிப்படுத்துவார். தேவன் ஒருபோதும் தவறு செய்கிறவர் அல்லவே அல்ல. இன்றைக்கும் நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கெங்கு விடுதலை உண்டு. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை அந்த நாட்களில பயன்படுத்தினார். ஆவியானவர் வழி நடத்தினார். கர்த்தர் அவர்களை கொண்டு போனார், பயன்படுத்தினார். எவ்விதமாக யோனாவை அற்புதமாக கொண்டு போனார் இன்னும் நினைவுக்கு. அந்த தேவன் நம்முடைய தேவன், அந்த தேவன் நம்முடைய தேவன். கர்த்தர் நம்ம ஒரு இடத்துக்கு கொண்டு போனால், ஒரு இடத்துக்கு அவர் நடத்துகிறாரா? நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தாவினாலே நடத்தப்படுகிற வாழ்க்கையா இருக்க வேண்டும். அந்நிய பாஷையில் ஆவியில நிறைந்திருங்கள். உண்மையாகவே ஒரு ஆன்மீக வாழ்க்கைக்கு அஸ்திபாரம் அந்நிய பாஷை. ஆன்மீக வாழ்க்கைக்கு அஸ்திபாரம் அந்நிய பாஷை. அந்நிய பாஷை பேசுவதற்கு தடை பண்ணாதீர்கள். ஆண்டவர் சொன்ன விசுவாசிகள் நடக்கும் அடையாளம் என்ன? அவர்கள் அந்நிய பாஷையிலே பேசுவார்கள். They will speak with new tongues. அந்நிய பாஷையிலே பேசுவார்கள். அவர் கொடுத்த கட்டளை. இதில் நாம் நிரம்பி பெறுவோம். நாம் மேலான அனுபவத்தை அனுபவிப்போம். ஒவ்வொரு ஜெபத்திலையும் உன்னுடைய காலை ஜெபமா மாலை ஜெபமா உனக்கு எப்ப நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எவ்வளவுக்கு எவ்வளவா நீ அந்நிய பாஷையில ஆண்டவரோடு சஞ்சரிக்கிறாயோ அந்த அளவுக்கு ஆன்மீக வாழ்க்கை உயரும் என்பதற்கு சந்தேகமே கிடையாது. நம் ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து கிடந்து, எனக்கு இந்த அனுபவம் எனக்கு வேண்டும் கர்த்தாவே, எனக்கு இந்த அனுபவம் வேண்டும், நான் இந்த அனுபவத்தை வாஞ்சிக்கிறேன் இருதயத்தின் ஆவலோடு இருப்பாய் என்றால் கட்டாயமா அவனுக்கு கர்த்தர் கொடுப்பார். கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, தர்மியான விளக்காமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியிலே இறங்கி கிரியை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருத்தர் மீது உடைய வல்லமை இறங்கி ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்கு வாஞ்சையை தருவீராக, ஆர்வத்தை தருவீராக, வல்லமையினால் நிரப்புவீராக, ஆசீர்வாதத்தினால் நிரப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அக்கினி வல்லமை இறங்கட்டும். சரீர அவயங்கள், உறுப்புகள், நரம்புகளை பலப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். யாவரும் சேர்ந்து சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியம் சமாதான சந்தோஷம் நம் அனைவருடைய சதா காலங்களிலும் தங்கி இருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.